ஷோல்டர் ரொம்ப வலிக்குது அப்படின்ட்டு. எனக்கு நான் இப்ப ஜனவரியில இருந்து தான் இந்த வலி ஆரம்பிச்சிச்சு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தேன். மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. நான் சாப்பிட்டும் வலி நிக்கல. அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க, ஜவ்வு விலகி இருக்கு அப்படின்னு சொல்லினாங்க. அதுக்கு வந்து என்ன செய்யணும்னு கேட்டதுக்கு ஒன்றும் செய்ய முடியாதுமா, ரெஸ்டே கொடுக்கணும் கைக்கு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. நான் ரெஸ்ட் கொடுக்கணும்னா அம்மாட்டெல்லாம், அம்மா கோயம்புத்தூர் சைடு, அம்மாட்ட கேட்டதுக்கு நீ வா, எண்ணெய் கட்டு போடலாம், மாவு கட்டு போடலாம், ஒரு மாசம் 1.5 மாசம் கைக்கு ரெஸ்ட் தரணும் அப்படின்னா, என் ஃபேமிலி பெருசு, 5 பேர், நான் தான் எல்லாருமே செஞ்சாகணும். நான் ஒரே லேடிஸ் தான், மற்றதெல்லாம் ஜென்ஸ் தான், பசங்க இவங்க எல்லாம் இருக்கிறனால என்னால 1.5 மாசம் வரைக்கும் எல்லாம் கட்டு போட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். நானே இங்க ஏதாவது பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எங்க அம்மாட்ட. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் சொன்னாங்க, சரியா சொல்லல அவங்க. நான் வந்து அப்புறம் சொல்றேன் சொல்றேன்னு இழுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்க ஹவுஸ் ஓனர் அம்மாட்ட கேட்டேன், நானே போய் விசாரிச்சுக்கிறேம்மா விட்டுருங்க அப்படின்னு. நானே விசாரிச்சுட்டு தான் வந்தேன். இங்க விசாரிச்சுட்டு வந்தப்போ கீழே அங்க கோயில் கிட்ட ஒரு அம்மா சொன்னாங்க, இங்க போய் விசாரிச்சு பாருமா அப்படின்னு. மேல வந்து சாரை தான் முதல்ல பார்க்க சொன்னாங்க. சாரை பார்த்தேன். சார்ட்ட என்ன சொன்னேன், கரெக்டா வந்திருக்கீங்க, நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்க. ஆனா நான் வந்தது வந்து இங்க என்னமோ என்ன மசாஜ் கட்டு போடுறாங்க, ஆனா கட்டு போட மாட்டாங்க, மசாஜ் டெய்லி வந்தீங்கன்னா பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி தான் என்ன நான் வந்தேன் நினைச்சிட்டு. அதுக்கப்புறம் இங்க வந்தா இங்க பார்த்தோன்னே பெட்டு அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் சார்ட்ட சொன்னேன், சரி நீங்க வாங்க சரியாயிரும் அப்படின்னு சொன்னாரு. வந்த அன்னைக்கு நீங்க இன்னைக்கு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு. நான் வந்து கேட்டுட்டு போயிருந்தா மறுநாள் வந்திருப்பேனா என்னன்னு எனக்கு தெரியல, கண்டிப்பா வந்திருப்பேன்னு எனக்கு தோணல. சார் இன்னைக்கே எடுத்துட்டு போங்கன்னு சொன்னதுனால அப்ப நான் எதுவுமே கொண்டு வரல, வெறும் கையோட தான் வந்தேன். இங்கேயே பெட்ஷீட்டு தண்ணி எல்லாம் கொடுத்தாங்க. அந்த அன்னைக்கு போன நாளே வந்து நல்லா தூங்கினேன். எனக்கு வந்து ப்ரெஷர் இருக்கு. நான் வந்துட்டு ஒரே வலிக்கு மட்டும் நான் இந்த வலிக்கு மட்டும் தான் வந்தேன். ப்ரெஷர் இருக்கு, தூக்கம் வராது எனக்கு, மினிமம் தூக்கமே வராது. நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் கூட டிவி பார்த்துட்டு இருப்பேன், செல் நோண்டிட்டு இருப்பேன், ஃபோன் படிச்சு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் தூக்கம் வந்து காலையில சீக்கிரம் எழுந்திரிச்சிருவேன். அந்த தூக்கம் வராதனால தலைவலி ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அது இதுக்கு தனியா தூக்க மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. தூக்க மாத்திரை போட்டுட்டு தான் தூங்குவேன். ஒரு 3 வருஷமா தூக்க மாத்திரை போட்டுட்டு இருக்கேன். ஆனா அந்த நாள் வந்துட்டு நல்லா தூங்குனேன், மாத்திரையே போடல, மாத்திரை போடாம நல்லா தூங்குனேன். அதுக்காகவே மறுநாள் நான் திரும்பி வந்தேன். டெய்லி எடுத்துட்டு இருந்தேன், நல்லா தூக்கம், ப்ரெஷர் நார்மல் ஆயிடுச்சு. ஆனா கைவலி ஒரு மாசம் வரைக்கும் இருந்துச்சு. மாவு ஏதாவது தாளிக்கணும்னா அதெல்லாம் வந்து செய்ய முடியாது. வீடு பெருக்கணும்னா இந்த கை வந்து வலிக்கும். ஒரு ரூம் மட்டும்தான் பெருக்குவேன், உட்காந்துருவேன். அப்புறம் ஒரு ஹால் பெருக்குவேன். எப்படியும் 1.5 மணி நேரம் ஆகும் எனக்கு வீடு பெருக்கிறதுக்கு. அப்படி வலி இருந்துச்சு. ரொம்ப வலி ஜாஸ்தியானவங்க தான் ஸ்கேன் எடுத்து பார்த்தது. இங்க வந்து ஒரு 10 நாள்ல அந்த வலி இல்லை, ஆனா தோல்ற வலி இருந்துச்சு.
ஷோல்டர் வலி இருந்துச்சு, ஒரு ஒரு மாசம் வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வலியும் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிடுச்சு. அந்த வலி இல்லை. நான் ஒரு 3 மாசமாவே வரேன். ஏப்ரல் மாசத்துல இருந்தே வரேன். இப்ப நடுவுல ஒரு 10-15 நாள் கொஞ்சம் லீவ் போட்டேன். லீவ் போட்டோன்னே எனக்கு கொஞ்சம் எப்படியோ ஒரு சுறுசுறுப்பு இல்லாம ஒரு சோம்பேறித்தனமா எதுவுமே செய்யாத மாதிரியே இருந்துச்சு. எப்படா வருவோம்னு இருந்தேன். இப்போ ஒரு 10 நாளா மறுபடியும் கிளம்பி, ஏன்னா அம்மா உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போயிருந்தேன். வந்த உடனே மறுபடியும் வந்துட்டேன். வந்து டெய்லி நான் அப்ப இருந்து ஒரு நாளும் லீவ் போடல. டெய்லி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவ் போடுவேன், டெய்லி வந்துடுவேன். இப்போ மறுபடியும் அதே மாதிரி டெய்லி வந்துகிட்டு இருக்கேன். கண்டிப்பா குணமாகும். கண்டிப்பா எல்லாரும் வாங்க. இப்ப நான் வர்றது என் உடம்பு குறைக்கணும்னு நினைச்சிட்டு வரேன். கண்டிப்பா குறைப்பேன். Ceracare நான் நன்றி சொல்றேன். இங்க இருக்கிறவங்க எல்லா சிஸ்டருக்கும் நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்க ரொம்ப பாசமா நல்லா பாக்குறாங்க. நீங்களும் வர்றவங்களுக்கு எல்லாரையும் நல்லபடியா சொல்றீங்க, பேசுறீங்க, நம்பிக்கையா பேசுறீங்க. அதனால எல்லாத்துக்குமே நன்றி சொல்றேன்.